நபி(ஸல்) கூறிய எழுபத்தி இரண்டு அடையாளங்கள். நபி(ஸல்) அவர்கள் கூறியதாக ஹுதைபா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். யுக முடிவு கியாமத் நாளின் சமீபத்தில் எழுபத்தி இரண்டு அடையாளங்கள் வரும். அவை: ஒன்று, தொழுகையை மரணிக்கச் செய்வார்கள். அதாவது தொழுகைக்கு முக்கியத்துவம் தரமாட்டார்கள், அதை முறைப்படி நிறைவேற்ற மாட்டார்கள். இரண்டாம், அமானித பொருட்களை வீணாக்கி விடுவார்கள். அதாவது அமானித பொருள்களை கொடுத்து வைத்திருந்தால் அதில் மோசடி செய்வார்கள். மூன்றாவது, வட்டியை சாப்பிடுவார்கள். நான்காவது, பொய்யை ஹலாலாக ஆகுமாக்கி விடுவார்கள். அதாவது பொய்யை ஒரு கலையாக சாமர்த்தியமாக நினைப்பார்கள். ஐந்து, கட்டிடங்களை உயர உயரமாக கட்டுவார்கள். ஆறாம், உலக ஆதாயங்களுக்காக மார்க்கத்தை விற்பார்கள். ஏழாம், இலேசன விஷயத்திற்கெல்லாம் கொலை செய்வார்கள். எட்டு, உறவினர்களை துண்டித்து வாழ்வார்கள். ஒன்பதாவது, தீர்ப்புகள் நியாயமானதாக இருக்காது. பத்தாவது, பொய் உண்மையாகும். பதினொன்று, ஆண்கள் பட்டாடை அணிவார்கள். பன்னிரண்டாவது, அநீதி பெருகிவிடும். பதிமூன்றாம், விவாகரத்து தலாக் அதிகமாகிவிடும். பதினான்காவது, திடீர் மரணம் அதிகமாகிவிடும். பதினைந்து, மோசடிக்காரர்களை மக்கள் நம்பிக்கையாளர்கள் என நினைப்பார்கள். பதினாறு, நம்பிக்கையாளர்களை மக்கள் மோசடிக்காரர்கள் என நினைப்பார்கள். பதினேழாவது, பொய்யனை மெய்யனாக ஆக்குவார்கள். பதினெட்டாம், மெய்யனை பொய்யனாக ஆக்குவார்கள். பத்தொன்பது, அவதூறுகள் வீண்பழிகள் சுமத்துவது பரவலாகிவிடும். இருபதாவது, மழை பொழியாது. இருபத்தி ஒன்று, குழந்தைகள் அதிகம் பெற்றெடுப்பதை வெறுப்பார்கள். இருபத்தி இரண்டாவது, தகுதி குறைந்தவர்கள் உயர் ரக வாழ்க்கை வாழ்வார்கள். இருபத்து மூன்றாவது, கண்ணியத்திற்குரியவர்கள் வசதி வாய்ப்பின்றி வாழ்வார்கள். இருபத்து நான்கு, தலைவர்களும் மந்திரிகளும் பொய்யர்களாக இருப்பார்கள். இருபத்தைந்து, நம்பிக்கைக்கு உரியவர்கள் கூட மோசடி செய்வார்கள். இருபத்தி ஆறு, பொறுமையாளர்கள் அநீதம் புரிவார்கள். இருபத்தி ஏழாவது, குரானை ஓதிக்கொண்டே பாவங்கள் செய்வார்கள். இருபத்தி எட்டு, மக்கள் மிருகங்களின் தோலினாலான ஆடையை அணிவார்கள். இருபத்தொன்பதாவது, இவ்விதம் உயர் ரக ஆடைகளை அணிந்தாலும் அவர்களின் உள்ளங்கள் செத்த பிணங்களை விட மிக மோசமானதாக இருக்கும். முப்பதாவது, விஷத்தை விட கசப்பானதாகவே இருக்கும். முப்பத்தி ஒன்றாவது, தங்க பயன்பாட்டில் இருக்கும். முப்பத்தி இரண்டாவது, வெள்ளி பயன்படுத்துதல் குறைந்துவிடும். முப்பத்து மூன்றாவது, பாவமான செயல்கள் அதிகமாகிவிடும். முப்பத்து நான்காவது, பாதுகாப்பு குறைந்துவிடும். முப்பத்தைந்து, குர்ஆன் பிரதிகள் அலங்கரிக்கப்படும். முப்பத்தி ஆறு, பள்ளிவாசல்கள் அலங்கரிக்கப்படும். முப்பத்தேழு, மினராக்கள் உயர உயரமாக கட்டுவார்கள். முப்பத்து எட்டு, மனித உள்ளங்கள் மாசு படிந்திருக்கும். முப்பத்து ஒன்பதாவது, மதுபானங்கள் அருந்தப்படும். நாற்பது, குற்றங்களுக்குரிய ஷரியா தண்டனைகள் நிறைவேற்றப்படாது. நாற்பத்தி ஒன்றாவது, அடிமை பெண் தனக்கு கட்டளையிடும் எஜமானியை பெற்றெடுப்பாள். செருப்பில்லாமல் நடப்பவர்கள், ஆடையின்றி இருப்பவர்கள் கூட தலைவர்களாக ஆகிவிடுவார்கள்.
நாற்பத்து மூன்றாவது கணவருடன் மனைவி வியாபாரத்தில் ஈடுபடுவாள். நாற்பத்து நான்கு ஆண்கள் பெண்களைப் போன்று நடிப்பார்கள். நாற்பத்தைந்து பெண்கள் ஆண்களைப் போன்று நடிப்பார்கள். நாற்பத்து ஆறாவது அல்லாஹ் அல்லாத உலக வஸ்துக்களின் மீது சத்தியம் செய்வார்கள். நாற்பத்தி ஏழாம் முஸ்லிம் பொய்சாட்சி கூற தயாராகி விடுவான். நாற்பத்தி எட்டாவது அறிமுகம் உள்ளவர்களுக்கு மட்டும் சலாம் கூறுவார்கள். நாற்பத்து ஒன்பதாவது தீனுக்காக அல்லாமல் உலக ஆதாயத்திற்காக கல்வி கற்பார்கள். ஐம்பதாவது மறுமையுடைய செயலை செய்து உலகத்தை சம்பாதிப்பார்கள். ஐம்பத்தி ஒன்று கனிமத் பொருட்களை தங்கள் தங்கள் சொந்த பொருள்களைப் போன்று பயன்படுத்துவார்கள். ஐம்பத்தி இரண்டாவது அமானித பொருள்களை போரில் கிடைத்த கனிமத் பொருளை போன்று எடுத்துக்கொள்வார்கள். ஐம்பத்து மூன்றாவது ஜகாத் கொடுப்பதை அபராதமாக நினைப்பார்கள். ஐம்பத்து நான்காவது கூட்டத்தில் இழிவுக்குரியவன் அவர்களுக்கு தலைவராகி விடுவான். ஐம்பத்தைந்தாம் மகன் தந்தையை நோவினை செய்வான். ஐம்பத்தி ஆறாவது தனது தாயை வெறுத்து விடுவான். ஐம்பத்தி ஏழாவது தனது நண்பனுக்கு கேடு செய்வான். ஐம்பத்தி எட்டாவது கணவன் மனைவிக்கு கட்டுப்பட்டு நடப்பான். ஐம்பத்து ஒன்பதாவது தீயவர்களின் சப்தம் பள்ளிவாசல்களில் அதிகமாகிவிடும். அறுபதாவது பாட்டு பாடும் பெண்கள் கண்ணியம் செய்யப்படுவார்கள். அறுபத்து ஒன்று இசைக்கருவிகள் அதிகமாகிவிடும். அறுபத்தி இரண்டாவது நடக்கும் பாதைகளில் மதுபானங்கள் அருந்துவார்கள். அறுபத்து மூன்றாவது அக்கிரமம் செய்வதை பெருமையாக கருதுவார்கள். அறுபத்து நான்கு மக்கள் நீதத்தை லஞ்சம் கொடுத்து மாற்றுவார்கள். அறுபத்து ஐந்து காவலர்கள் அதிகமாக இருப்பார்கள். அறுபத்தி ஆறாவது இசையை போன்று குரானை ஓதுவார்கள். அறுபத்தி ஏழு விலங்கினங்களின் தோலை பயன்படுத்துவார்கள். அறுபத்தி எட்டாம் பிற்காலத்தவர் முற்காலத்தவர்களை திட்டுவார்கள், சாபமிடுவார்கள். பின்பு நபி ஷொன் அவர்கள் கூறினார்கள், இத்தகைய பாவங்கள் ஏற்படும் போது எதிர்பாருங்கள். அறுபத்து ஒன்பதாவது சிகப்பு சூறாவளி காற்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வீசும். எழுபதாவது பூகம்பம் ஏற்படும். எழுபத்தி ஒன்றாவது வானத்திலிருந்து கல்மாரி பொழியும். எழுபத்தி இரண்டாவது மனிதர்களின் உருவங்களை உருமாற்றம் செய்யப்படும் மற்றும் பல அடையாளங்கள் நிகழும். அறிவிப்பவர் ஹுதைபா ரலி.